இதுல மூணு விதமான ஆக்சிடேற்ற நிலைகள் இருக்கு. என்னென்ன என்னென்ன மூணு விதமான ஆக்சிடேற்ற நிலைகள் எங்களுக்கு? ரைட், ஹைட்ரஜனுக்கு பிளஸ் ஒன், ஹைட்ரஜன்ல பிளஸ் ஒன், நைட்ரஜனுக்கு பிளஸ் ஃபைவ், ஆக்சிஜனுக்கு மைனஸ் டூ. இதானே இவங்களோட ஆக்சிடேற்ற. இப்போ நம்ம H N O three முடிச்சிருக்கோம், இதோட ரியாக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போறது இந்த H N O three அமிலத்துல, சரியா, எப்படி இந்த ஒவ்வொரு அணுட ஆக்சிடேற்ற எண் மாறுது, சிலபஸ்ல எந்த இடத்துல இந்த ஆக்சிடேற்ற எண் மாறுது, அதாவது என்ன ரியாக்ஷன், என்ன தாக்கம் மூலமா மாறுது, சிலபஸ்ல தரப்பட்ட நியூ சிலபஸ்ல தரப்பட்ட இடங்கள் இந்த பி பிளாக்ல, அதை தாண்டி நம்ம வேற எதையுமே பெருசா கதைக்க தேவையில்லை. ஹைட்ரஜன் பிளஸ் ஒன் எங்க உடஞ்சிச்சு ஆக்சிடேற்ற எண்? ஹைட்ரஜன் சார்பான ஒரு H N O three ஆக்சிடேற்ற எண் எங்க மாறுனுச்சு சொல்லுங்க பாப்போம், என்னவா மாறு, எப்படி உடஞ்சிச்சு எங்களுக்கு? ஹைட்ரஜன் ஆக்சிடேற்ற எண் இதை விட கூட இயலாது. சோ கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் என்ன போறோம் இவர் எங்களுக்கு. ஆ ரைட், இவர் வந்து எங்களுக்கு பூஜ்ஜியமா தான் போவார், சரியா இல்லையா? நல்லா வச்சுக்கோங்க. ஹைட்ரஜன் ஆக்சிடேற்ற என்னவா போவாரு சிலபஸ் எங்களுக்கு பூஜ்ஜியமா போற ஒரு இடம் எங்களுக்கு இருக்கு. எஸ் பிளாக்ல இருந்து படிக்கிறோம். லித்தியம் மெக்னீசியம் போன்ற மூலகங்கள்ல மிக ஐதான நிலையில H N O three போடக்குள்ள எங்களுக்கு இந்த ரியாக்ஷனை பத்தி ப்ரொஃபசர்ஸ் விளங்கப்படுத்தி இருக்காங்க. ஆமா இல்லையா? இது ஒரு இடம் தான், வேற எங்கேயுமே இல்லை. நியூ சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி கெமிஸ்ட்ரியை செட் பண்ணிட்டு படிங்க. கண்ட மாதிரி எல்லாம் பழசு கிழசு எதுவுமே படிக்க தேவையில்ல. ரைட், அப்படி பழைய பாஸ் பேப்பர்னாலும் என்ன தேவைங்கிறத நான் சொல்லுவேன். ரைட், இது ஒரு விஷயம். நைட்ரஜன் ஆக்சிடேஷன் நம்பரோட இதை போய் கவனிங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, ரெண்டாவுடையும் ரெண்டு விதமான ரிடாக்ஸ ஆக்சிடேட்டல் தாழ்த்தல இந்த நைட்ரஜன் காட்டும். ஒண்ணு பிளஸ் ஃபைவ்ல உள்ளவர் என்ன போகலாம், பிளஸ் டூ என்ஓ கேஸா மாறலாம், ஆமாவா இல்லையா? அல்லது என்ஓ டூ என்னதுக்கு போகலாம், பிளஸ் ஃபோருக்கு போகலாம், பிளஸ் ஃபோருக்கு போகலாம். விளங்குது என்ன சொல்றேன்னு? அப்ப என்ன இங்க என்ன ரியாக்ஷன்? ஒரு உலோகங்களோட ஐதான H N O three தாக்கம், லித்தியம் மெக்னீசியம் உலோகம் ஐதான H N O three nitric oxide N O கேஸை தரும். இது உலோக அலோகங்களோட அலோகங்கள் வருதானே இதுகளுக்கு செறிந்த H N O three தாக்கம் என்ன போவாரு நைட்ரஜன். பாருங்க, இந்த ஒரு ஆக்சிடேட்ல உள்ள நைட்ரஜன் அதன் செறிவுக்கேற்ப எப்படி மாறுதுன்னு சொல்லி விளைவு. அப்ப நைட்ரஜன் ஆக்சிடேஷன் நம்பர் மாறுறது இது.
சரி, யாராச்சும் ஒரு ஆள் இது என்னங்கிறத சொல்லுங்க பார்ப்போம். ஆக்சிஜன் ஆக்சியேற்ற எண் H N O three சார்பா மாறுறது நம்மட சிலபஸ்ல ஒரே ஒரு தாக்கத்துல தான், ஒரே ஒரு ரியாக்ஷன் மட்டும்தான். அந்த ரியாக்ஷன்ல தான் அந்த ஆக்சிஜன் வந்து ஆக்சைடு அந்த மைனஸ் டூல இருந்து மாறும். அது இயற்கையில நடக்கிற ரியாக்ஷன் ஒண்ணுதான். என்ன நினைக்கிறீங்க? வெப்ப பிரிகை தாக்கம் இல்லையா? வெப்ப பிரிகை தாக்கத்துல நடக்கலையா? என்ன விளைவு வருது வெப்ப பிரிகை தாக்கத்துல? ரைட். அப்ப வேற ஒண்ணும் இல்லை, இவர் ஆக்சியேற்றம் அடைஞ்சா தெரியும் ஆக்சிஜனுக்கு அடுத்து ஜீரோ தான். ரொம்ப பெருசா ஆக்சியேற்றம் அடைய முடியாது, பிளஸ் எல்லாம் வராது ஆக்சிஜன் ஆக்சிஜனுக்கு. அப்ப இங்க என்னது? ஜீரோ. அப்ப இங்க என்ன தியரி? வெப்ப பிரிகை ரியாக்ஷன். பாருங்க, இந்த நைட்ரஜன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஆக்சியேற்ற எண்ணை எழுதி சிலபஸ்ல எங்கன ஆக்சியேற்ற எண் மாறுதுன்னு எழுதுனதுக்கு அப்புறம் நிறைய H N O three reaction இப்ப கைக்குள்ள எங்களுக்கு வந்துருச்சு. நாங்க எழுதின முக்காவாசி ரியாக்ஷன் இப்ப கைக்குள்ள இருக்கு எங்களுக்கு. ரைட். இப்படி சமரி பண்ணி இன்ஆர்கானிக் நினைவு வச்சிருக்கணும். அது மெத்தட்ஸ். கிளியர்? இந்த சமரைஸ் மெத்தட்ஸ் உங்களுக்கு சில நேரம் நான் கொடுத்த பி பிளாக் டியூட்ல இருக்கும். அப்படி இல்லாட்டி நம்மளுக்கு தெரியும் நம்ம செய்யற இந்த டெஸ்ட் எக்ஸாம் சீரியஸ்ல என்ன செய்வோம் எங்களுக்கு, ஆ அதை அப்படியே நம்ம சமரைஸ் பண்ணி எடுப்போம்.